வணக்கம். தெய்வீக மூலிகை தொட்டாற்சுருங்கி. அதிசய மூலிகை தொட்டாற்சுருங்கி. காடுகளிலும் மலைகளிலும் காணப்படும் தொட்டாற்சுருங்கி செடி காந்த சக்தி உடையது என்று சித்தர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த தெய்வீக மூலிகையை தொடர்ந்து 48 நாட்கள் தொட்டு வந்தால் மனோசக்தி அதிகரிக்கும் என்று நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். 1300 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே கிரேக்க மருத்துவத்தில் தொட்டாற்சுருங்கி பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. தற்போது ஆயுர்வேத மருத்துவத்திலும் யுனானி மருத்துவத்திலும் பயன்படுத்தப்படுகிறது. தோல்வியாதிகள், குழந்தை பேறு பிரச்சனைகள், ஆண்மை குறைபாடு போன்ற நோய்களுக்கு இன்றைக்கும் மிகச்சிறந்த மருத்துவ மூலிகையாக உள்ளது தொட்டாற்சுருங்கி. நமஸ்காரி என்று அழைக்கப்படும் இந்த மூலிகை காந்த சக்தி உடையது. வன்னி மரம் போல் தெய்வீக சக்தி உடைய மூலிகை என்பதால் துளசி போல வீட்டில் வளர்க்கலாம். இதனை தொடுகின்ற போது அதனுடைய சக்தி மனிதனுக்குள் மின்சாரம் போல் பாயும். 48 நாள் தவறாது தொட்டு வந்தால் உளவாற்றல் பெருகி மனோசக்தி அதிகமாகி சொன்னது பலிக்கும், நினைத்தது நடக்கும், மனதில் உணர்ச்சி ஊட்டி சிற்றின்பத்தை அதிகரிக்கும். அதனால் காமவர்த்தினி என்றும் கூறுவர். இதன் இலையை களிமண்ணுடன் அரைத்து பற்றிட வாத வீக்கம் கரையும், கீழ்வாதம் கரையும். இதன் வேரையும் இலையும் சம அளவில் எடுத்து உலர்த்தி துணியில் சலித்து வைக்கவும். இந்த சூரணம் 15 கிராம் பசும்பாலில் குடிக்க சிறுநீர் பற்றிய நோய்கள், மூலச்சூடு, ஆசனக்கடுப்பு தீரும். 10 முதல் 20 நாட்களுக்கு தொடர்ந்து சாப்பிட உடலில் கிளர்ச்சி பெருகும். தொட்டாற்சுருங்கி மேகமூத்திரத்தை நீக்கும், பெண் வசியம் செய்யும், உடலில் ஓடிக்கொண்டு இருக்கின்ற வாதத்தடிப்பை கரைக்கும். ஒரு பலம் தொட்டாற்சுருங்கி வேரினை பஞ்சு போல் தட்டி ஒரு மண் குடுவையில் போட்டு கால்படி தண்ணீர் விட்டு அடுப்பிலேற்றி சுண்ட காய்ச்சவும். பின்னர் இதனை வடிகட்டி வேளைக்கு கால் அல்லது அரை அவுன்ஸ் வீதம் தினம் 2 அல்லது 3 வேளை கொடுக்கவும். அல்லது ஒரு பங்கு இலைக்கு 10 மடங்கு கொதிக்கின்ற தண்ணீர் விட்டு ஆறின பின் வடிகட்டி வேளைக்கு 1 அவுன்ஸ் வீதம் தினமும் 2 அல்லது 3 வேளை கொடுக்கவும். இவற்றால் நீர் அடைப்பு, கல் அடைப்பு தீரும்.
ஆண்மை குறைபாடு உள்ளவர்கள் இதன் இலையை அரைத்து பாலில் 15 கிராம் கலந்து சாப்பிட வேண்டும். தொடர்ந்து 15 நாட்களுக்கு சாப்பிட்டு வர ஆண்மை பெருகும். சூடு பிடித்து சிறுநீர் எரிச்சல் உள்ளவர்கள் இதன் இலையை அரைத்து 5 முதல் 6 நாட்கள் 10 கிராம் காலையில் தயிரில் சேர்த்து சாப்பிட வேண்டும். இதனால் சூடு குறைந்து சிறுநீர் எரிச்சல் குணமாகும். இதன் இலை ஒரு பிடி அரைத்து எலுமிச்சை அளவு மோரில் கலந்து 3 நாள் சாப்பிட வயிற்றுக்கடுப்பு குணமாகும். உடல் குளிர்ச்சியடையும், வயிற்று புண்ணும் ஆறும். இதன் இலையையும் வேரையையும் உலர்த்தி இடித்து சூரணம் செய்து வைத்து கொண்டு பசுவின் பாலில் போட்டு கொடுத்து கொண்டு வர மூலம் பௌத்திரம் தீரும். இதன் இலைச்சாற்றை பௌத்திர மூல ரணங்களுக்கு ஆசனத்தில் தடவி வர ஆறும். இதன் இலையை மெழுகுபோல் அரைத்து விரைவாதம், கைகால் மூட்டுகளில் வீக்கம் இவைகளுக்கு வைத்து கட்ட குணமாகும். இதன் இலைச்சாற்றை பஞ்சில் தேய்த்து ஆறாத ரணங்களுக்கு வைத்து கட்ட புண் ஆறும். இதன் இலையை ஒரு பெரிய மண் கலயத்தில் போட்டு தண்ணீர் விட்டு வேக வைத்து இடுப்புக்கு தாழும்படியான சூட்டில் தாரையாக விட இடுப்பு வலி குணமாகும். இந்த அற்புதமான மூலிகையை நாம் பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழ்வோம். ஆரோக்கிய வாழ்வுக்கு பாரம்பரிய மூலிகை மருத்துவ முறை அவசியம் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தி ஆரோக்கிய பாரதத்தை உருவாக்குவோம்.